ஓம் அமிர்தேஸ்வரி நமக. சின்ன வயசுல இருந்து நம்மளுக்கு நிறைய பழக்க வழக்கங்கள் இருக்கும், கரெக்டா? இந்த பழக்க வழக்கங்களை நம்ம கண்டினியூ பண்ணணுமா? கண்டினியூ பண்ணக்கூடாதான், அனலைஸ் பண்ணணுமா? எனக்கு இந்த பழக்கம் இருக்கு, இந்த பழக்கம் சரியா தவறா, இந்த பழக்கத்தினால எனக்கு ஏதாவது வளர்ச்சி இருக்கா, இல்ல இந்த பழக்கத்தினால எனக்கு ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு நம்மளுடைய பழக்க வழக்கத்தை அனலைஸ் பண்ணணுமா. நம்மளுடைய பழக்க வழக்கத்தை அனலைஸ் பண்ணிட்டு அதுல ஏதாவது பிரயோஜனம் இருக்கு அப்படின்னா நம்ம அதை ஃபாலோ பண்ணலாம். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்ப நிறைய பேர் வந்து நான்வெஜ் சாப்பிடுவாங்க இல்லையா? நான்வெஜ் சாப்பிட்றதுனால அது ஒரு பழக்கம்னு வச்சுப்போம். அது சாப்பிட்றதுனால ஏதாவது நம்மளுக்கு வளர்ச்சி கிடைக்குதா, ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்குதான்னு நம்ம அனலைஸ் பண்ணணுமா. அனலைஸ் பண்ணிட்டு அதை நம்ம நாக்கு ருசிக்காக தான் சாப்பிட்றோம், அதனால எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு நான் சாப்பிட்றேன், அதுல எனக்கு மட்டும் தான் பிரயோஜனம் இருக்கே தவிர்த்து என்னை சுத்தி இருக்கிறதுக்கு பெரிய பிரயோஜனம் கிடையாது, என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் கிடையாது, நான் சாப்பிட்ற அந்த மிருகத்துக்கும் கிடையாது இல்லையா? அப்போ அதை நம்ம அப்படியே விட்டுட்டு அடுத்த நிலைக்கு உயர்றதுக்காக அப்ப இந்த சில பழக்க வழக்கங்களை நம்ம விட்டுறதுல தவறு கிடையாது. ஸோ அனலைஸ் பண்ணுங்க, அது ஓகேனா யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதுதான் சொல்றாங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.